குழந்தைகளுக்கான இலவச இருதய மருத்துவ ஆலோசனை முகாம் ஆகஸ்ட் இரண்டு வரை Kovai K M C H மருத்துவமனையில் நடைபெறுகிறது. முன்பதிவிற்கு எட்டு ஏழு ஐந்து நான்கு எட்டு எட்டு ஏழு ஐந்து ஆறு எட்டு.
யுக்ரைனுடனான போரை நிறுத்த ரஷ்யாவிற்கு விதிக்கப்பட்ட ஐம்பது நாட்கள் காலக்கெடுவை பத்து அல்லது பனிரெண்டு நாட்களாக குறைப்பதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் டிரம்ப் தெரிவித்துள்ளார். யுக்ரைன் ரஷ்ய அமைதி பேச்சுவார்த்தை குறித்து எந்த முன்னேற்றமும் காணப்படாததால் ரஷ்ய அதிபர் புதின் மீது தாம் பெரும் அதிருப்தியில் இருப்பதாக தெரிவித்துள்ள அவர், விரைவில் யுக்ரைன் மீதான போரை நிறுத்தாவிட்டால் ரஷ்யா மீது கூடுதல் பொருளாதார தடைகள் அல்லது இரண்டாம் நிலை வரிகள் விதிக்கப்படும் என்றும் எச்சரித்துள்ளார்.
ரஷ்யாவின் தேசிய விமான நிறுவனமான ஏரோஃப்ளோட்டின் மீது யுக்ரைன் மற்றும் பெலாரஸ் ஆதரவு ஹேக்கிங் குழு சைபர் தாக்குதல் நடத்தியதாக ரஷ்யா குற்றம் சாட்டியுள்ளது. இதன் காரணமாக தலைநகர் மாஸ்கோவில் பல விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டன. விமான நிறுவனத்தின் தகவல் உள்கட்டமைப்பு முற்றிலும் அழிக்கப்பட்டதால் விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்பெயினில் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட நாய் பொம்மைகளை சேர்த்து வைத்து ஒருவர் கின்னஸ் உலக சாதனை படைத்துள்ளார். தனது அறுபது வயதின் போது நாய் பொம்மைகளை சேகரிப்பதை வாடிக்கையாக கொண்டிருந்த மரியா கபாரோ கடந்த ஆண்டு தனது தொன்னூற்றி நான்காவது வயதில் உயிரிழந்துள்ளார். இந்த நிலையில் அவர் உயிரிழந்த பிறகு அவர் பொக்கிஷமாக சேர்த்து வைத்து வந்த நாய் பொம்மைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்க அவரது குழந்தைகள் முயற்சி செய்துள்ளனர். இதில் ஆச்சரியம் என்னவென்றால், நாய் பொம்மைகளை விரும்பிய மரியா கபாரோ ஒருபோதும் நாய்கள் மீது பிரியம் கொண்டதில்லை என்று அவரது குழந்தைகள் கூறுகின்றனர். குழந்தைகளுக்கான இலவச இருதய மருத்துவ ஆலோசனை முகாம் ஆகஸ்ட் இரண்டு வரை Kovai K M C H மருத்துவமனையில் நடைபெறுகிறது. முன்பதிவிற்கு எட்டு ஏழு ஐந்து நான்கு எட்டு எட்டு ஏழு ஐந்து ஆறு எட்டு.